அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. பதிவு என்னவென்றால், செவ்வாய்க்கிழமையில் முருகனுக்கு விரதம் இருப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன என்ன என்பதை பார்க்க போகிறோம். முருகப்பெருமானுக்கு உகந்த விரதங்கள் என்று மூன்று விரதங்கள் பிரதானமாக சொல்லப்பட்டு இருக்கின்றன. அவை என்னவென்று பார்க்க போகிறோம். வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம். வார விரதம் என்பது செவ்வாய்க்கிழமைகளில் அனுஷ்டிப்பது. நட்சத்திர விரதம் என்பது கார்த்திகை நட்சத்திரத்தில் அனுஷ்டிப்பது. திதி விரதம் என்பது சஷ்டி திதியில் அனுஷ்டிப்பது. வார விரதம் கிரகங்களில் செவ்வாய்க்கு அதிபதி முருகப்பெருமான். செவ்வாய் தோஷம் உள்ளவர்களும் பூமியினால் தீராத பிரச்சனைகள் உள்ளவர்களும் செவ்வாய்க்கிழமைகளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் விரைவிலேயே செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்தும் படிப்படியாக நீங்கிவிடும். விரதம் இருக்கும் முறை: செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் நீராடி முடித்து அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். பிறகு வீட்டிற்கு திரும்பியதும் வெறும் பால் அல்லது பழச்சாறு மட்டும் அருந்தி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் போன்ற முருகப்பெருமானுக்குரிய சோஸ்திரங்களை பாராயணம் செய்யலாம். மாலை ஆறு மணிக்கு மறுபடியும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இப்படி செவ்வாய்க்கிழமைகள் விரதம் இருந்தால் செவ்வாய் தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கிவிடும் என்பது உறுதி. நட்சத்திர விரதம் கார்த்திகை நட்சத்திரத்தன்று அனுஷ்டிக்கப்படுவது நட்சத்திர விரதம். சிவபெருமான் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய ஆறு தீப்பொறிகளில் இருந்து தோன்றிய முருகப்பெருமானை சரவண பொய்கையில் இருந்து எடுத்து வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு சிறப்பு சேர்க்கும் விதமாக சிவபெருமான் அவர்களுக்கு ஒரு வரம் அளித்தார். அந்த வரத்தின்படி கார்த்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள குழந்தைகள் ஆகிய பேறுகளை பெற்று சிறப்புற வாழலாம். விரதம் இருக்கும் முறை: கார்த்திகை நட்சத்திரத்துக்கு முதல் நாள் வரும் பரணி நட்சத்திரத்தன்று இரவில் உணவு உண்ணாமல் இருந்து மறுநாள் அதிகாலையில் நீராடி அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று முருகப்பெருமானை வழிபட வேண்டும். அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து முருகப்பெருமானின் சோஸ்திர நூல்களை பாராயணம் செய்ய வேண்டும்.
மாலையில் வீட்டில் உள்ள முருகப்பெருமான் திருவுருவப் படத்தை அலங்கரித்து தூபம் தீபம் காட்டி அரிசியும் துவரம் பருப்பும் சர்க்கரையும் சேர்த்து செய்த பொங்கலை நெய்வேத்தியம் செய்து அந்த பொங்கலையே பிரசாதமாக உண்டு விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும். தேவ ரிஷிகளில் முதன்மையானவராக போற்றப்படும் நாரத மகரிஷி விநாயகப் பெருமானின் உபதேசப்படி கார்த்திகை விரதத்தை அனுஷ்டித்தே முதன்மை சிறப்பை பெற்றார். திதி விரதம். வளர்ப்பிறை சஷ்டி திதியில் அனுஷ்டிக்க வேண்டிய விரதம் இது. மாதந்தோறும் வரக்கூடிய வளர்ப்பிறை சஷ்டி திதியன்று காலையில் நீராடிவிட்டு முருகப்பெருமானை தியானித்து நாம் என்ன கோரிக்கையாக விரதம் இருக்கிறோமோ அந்த கோரிக்கையை மனதில் சங்கல்பம் செய்து கொண்டு விரதத்தை தொடங்க வேண்டும். அருகில் உள்ள முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபட வேண்டும். வீட்டுக்கு திரும்பியதும் பகல் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். முடிந்தால் மாலையில் மறுபடியும் ஒரு முறை கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வீட்டுக்கு திரும்பி விரதத்தை நிறைவு செய்யலாம். தொடர்ந்து ஆறு சஷ்டிகள் இந்த விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. மாதந்தோறும் வரும் சஷ்டி விரதத்தை கடைபிடிக்க இயலாதவர்கள் கூட ஐப்பசி மாதத்தில் வரும் கந்த சஷ்டி விரதத்தை தவறாமல் அனுஷ்டித்தால் முருகப்பெருமானின் அருளால் வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் அடையலாம். கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முறை. ஐப்பசி மாதத்தில் வரும் வளர்பிறை பிரதமை தொடங்கி ஆறு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். தினமும் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டில் உள்ள பூஜை அறையில் பூரண கும்பம் வைத்து அதில் முருகப்பெருமானை உரிய மந்திரங்களால் ஆவாகனம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். பகல் முழுவதும் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்குரிய சோஸ்திரங்களை பாராயணம் செய்ய வேண்டும். பகலில் ஒருவேளை மட்டும் உணவு கொள்ளலாம். இப்படி ஆறு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் சஷ்டி அன்று மட்டுமாவது விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் அனைத்து நன்மைகளும் பெறலாம். குழந்தை வரம் தரும் விரதங்களில் முதன்மையான விரதமாக கந்த சஷ்டி விரதமே போற்றப்படுகிறது. அதனால் தான் சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்று கூறுகிறார்கள். சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை வரும் என்பதே இதன் பொருள். முருகப்பெருமானுக்கு உரிய இந்த மூன்று விரதங்களை நாம் முடிந்தவரை அனுஷ்டித்தால் அனைத்து நன்மைகளும் பெற்று மகிழ்ச்சியாக வாழலாம் என்று இந்த உரையாடலை முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.